Sai foods Moniachi. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி பதிமூணாம் நாள் வேல்மாறல் பூஜை நடக்க போகுது. வாங்க பார்க்கலாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் கந்தசாமிக்கு அரோகரா, கந்தசாமிக்கு அரோகரா. திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, அரோகரா. திரு திருத்தணி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. முருகா முருகா என்றழைத்தால் என் அப்பன் முருகன் ஓடோடி வருவான். அப்பனே ஞான பண்டிதா. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ. அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா என்றழைத்தால் என் அப்பன் முருகன் ஓடோடி வருவான், ஓடோடி வருவான். அப்பனே முருகா ஞான பண்டிதா, முருகா முருகா அப்பனே. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. அரோகரா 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 அரோகரா. முருகனுக்கு அரோகரா. பன்னீர் அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, அரோகரா. முருகா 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 அப்பனே ஞான பண்டிதா. அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. சந்தன அபிஷேகம் பண்ணிக்கலாம். அரோகரா அரோகரா. அப்பனே முருகப்பெருமானே அரோகரா அரோகரா அரோகரா. அப்பனே ஞான பண்டிதா முருகப்பெருமானே, கந்தா கடம்பா கதிர்வேலா வேலவனே முருகப்பெருமானே அப்பனே ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா முருகப்பெரு முருகா முருகா என்றழைத்தால் அப்பன் ஓடோடி வருவான், ஓடோடி வருவான். அப்பனே ஞான பண்டிதா முருகப்பெருமானே விநாயகா.
அபிஷேகம் பண்ணிக்கலாம். முருகா முருகா என்றழைத்தால் என் அப்பன் முருகன் ஓடோடி வருவான், ஓடோடி வருவான். முருகப்பெருமானே, அப்பனே, ஞான பண்டிதா, கந்தா கடம்பா கதிர்வேலா, முருகா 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 என்றழைத்தால் என் அப்பன் முருகன் ஓடோடி வருவான், ஓடோடி வருவான். அப்பனே ஞான பண்டிதா, முருகப்பெருமானே, வேலாயுதா, கந்த பெருமானே, வடிவேலா, முருகா முருகா என்றழைத்தால் என் அப்பன் முருகன் ஓடோடி வருவான். முருகா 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 அப்பனே, நான் செய்த தவறுகளுக்கு என்னை மன்னித்துக் கொள்ளும் ஆண்டவனே. முருகா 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 அப்பனே, ஞான பண்டிதா, முருகப்பெருமானே. இப்போ குங்கும அபிஷேகம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. அழகு படைத்தவனே முருகனே, கந்தனே, கதிர்வேலவனே, பாலதண்டாயுதபாணியே, வேலவனே, வடிவேலனே, திருத்தணி முருகனே, திருச்செந்தூர் முருகனே, வடபழனி முருகனே, பழனி ஆண்டவனே, சிறுவாபுரி முருகனே, திருப்போரூர் கந்த சுவாமிக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் கந்த சுவாமிக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அரோகரா. பொட்டு வச்சாச்சா? இப்போ பூ வச்சுக்கலாம். ம் அழகனுக்கு பூ வச்சாச்சா? இப்போ தீப தூப ஆராதனை காட்டிக்கலாம். தீப தூப ஆராதனை காட்டிக்கலாம் முருகனுக்கு. அபிஷேகம்லாம் முடிஞ்சிச்சா? நல்லபடியா முடிஞ்சிச்சு. முருகருக்கு சூப்பராக முடிஞ்சிச்சு. அதனால் எல்லா தெய்வத்துக்கும் காட்டிக்கலாம். ம் நல்லபடியாக முடித்து கொடுத்தாங்க இல்லையா இன்றைக்கி பதிமூணாம் நாள் பூஜையை. அதனால் அவங்களுக்கும் சூப்பராக முடிச்சிடலாமா? முடிச்சாச்சு. முருகா முருகா அப்பனே ஞான பண்டிதா வடிவேலா கந்தா கடம்பா கதிர்வேலா. இப்போ கற்பூர தீபாரதனை காட்டிக்கலாமா? முருகா முருகா அப்பனே ஞான பண்டிதா வடிவேலா வேலா கந்தா கடம்பா கதிர்வேலா கந்தசுவாமியே, திருச்செந்தூர் முருகா, திருத்தணி முருகா, சிறுவாபுரி முருகா, வடபழனி முருகா, பழனி ஆண்டவனே, கந்தசுவாமியே, அப்பனே ஞான பண்டிதா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா.
வாராகி அம்மாவே நல்லபடியாக தீபத்தை முடிச்சு கொடுமா அம்மா. தாயே விநாயகா ஈஸ்வரா அப்பனே ஈஸ்வரா விநாயகா முருகப்பெருமானே சாய்ராம். எல்லாரும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாங்க பூஜையை முருகனுக்கு. சொல்லி என்ன போகிறது? திருஷ்டி கழிச்சிங்களா? திருப்தியாக இருக்குமா, அதனால திருஷ்டி கழிக்கணும். இல்லைன்னா கனவுல வந்து சொல்கிறாரு எழுப்பி, என்கிட்ட சொல்ல கூச்சப்பட்டுன்னு என் பிள்ளைங்க கிட்ட சொல்கிறாரு. அழக வராகி அம்மாவுக்கு பால் கொடுக்கலாமா? பால் கொடுக்கலாமா? வேணாம், முகத்தை அழுக்கு பண்ண தேவையில்ல. வாயில வாங்குறாரு. ஐயோ வாராகி அம்மா நீங்க வாங்கிக்கோங்க. வாங்கினாங்க. அண்ணாமலையாருக்கு கொடுக்கலாமா கேசரி? அண்ணாமலை அம்மாவுக்கு கொடுக்கலாமா கேசரி? ஓம் சக்தி அம்மா கொடுக்கலாமா? எல்லாரும் கொஞ்சம் வாங்கினாங்களா? பாபாவுக்கு கொடுக்கலாமா கேசரி? பூஜை சூப்பராக முடிஞ்சுது. பதிமூணாம் நாள் பூஜையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ஒரு லைக்காக ஒரு சப்ஸ்கிரைபராக வரல, எல்லாத்துலேயும் ஜீரோ பாயிண்ட்லேயே நிற்கிது. முருகருக்கு பூஜை பண்ணுறேங்க, இது சாப்பிட்ற வீடியோவாக போடுறேன், முருகருக்கு தானே வீடியோ வீடியோ போடுறேன், அதை கூட பார்க்க மாட்டீங்களே, அது புண்ணியம் தானே, உங்களுக்கு நன்மை நடக்கும்ல. நீங்களே விரதம் இல்லாமல் நாங்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறோம். அந்த பூஜையை பார்த்தாவது ஒரு பலன் பெறலாம்ல, அதுக்காகயாவது பார்க்கலாம்ல, ஒரு லைக் கொடுக்கலாம்ல, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல. கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.